வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியின் பாதைக்குள்ளாக நீங்கள் கடந்து போகிறீங்க. ஃபேமிலியை குறித்து, சபையை குறித்து, குடும்பங்களை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது குறித்து, பிஸ்னஸில் முன்ன பின்ன இருக்கிற நிலையை குறித்து, சபையுடைய கட்டுமா பண்ணி நிறைய நெருக்கடிகள் உண்டு. நான் சொல்லுவேன், அநேகருடைய எண்ணுவது அந்த எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வரும்போது அநேகர் யோசிக்கிறது என்ன, பெருசாக செத்து போயிட்டா நல்லா இருக்குமே. நான் சொல்கிறேன், ஓ செத்துக்கிட்டு போயிட்டாதீங்கப்பா. அப்போ என்ன பண்ணணும், ஜெயிச்சிடுங்க. அப்போ வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிகள் உண்டாகும் போது வாழ்க்கையில் வந்து அப்படிப்பட்ட ஒரு பேடான காரியத்தை சிந்திக்காதீங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு காண முடியும். என்னால் ஜெயிக்க முடியாது, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஆயுதம். அதுவும் தேவனால் பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் ஜெயிப்பார்கள். ஆம், கடவுள் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். எதெல்லாம் ஜெயிக்க முடியாத நெருக்கடிகள் வந்து உங்களை வீழ்த்த முடியாத இருக்கிறதோ அத்தனை சக்திகளையுமே நீங்கள் ஜெயிக்க முடியும், மேலே வர முடியும். டாப். இன்னைக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் பணம் கையில் இல்லாதபடிக்கு ரொம்ப ரொம்பனா ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கிறீங்க பணத்தினால. ஏன்னா அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க, பணம் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அந்த பணம் இல்லாதனால எவ்வளோ நெருக்கடிகள், எவ்வளோ ப்ராப்ளம், எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கீங்க. நான் சொல்லுவேன், பணம் எல்லாத்துக்கும் உதவும். தேவன் அது உங்கள் கரத்தில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க சிந்திங்க, யோசிங்க, கற்றுக்கொள்ளுங்கள், செயல்படுங்கள். வாழ்க்கையின் பொருளாதாரத்தை உங்கள் உச்சம் தலை முதல் உள்ள பாதம் வரைக்கும் தேவன் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். நீங்க இந்த பூமியில பலுகி பெருக வேண்டும். எல்லாம் துறையிலும் நெருக்கப்பட்டு நினைச்சிடாதீங்க. அத்தனை துறையிலிருந்து நீங்க ஜெயிச்சிடுவீங்க, நீங்க மேலே வருவீங்க. அதன் பிறகு உங்களுடைய பொருளாதாரங்கள் விரிவடையும். அப்படி பொருளாதாரங்கள் விரிவடையும் போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.